Athavan Radio நேயர்கள் எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கம். திருநீற்று புதன், விபூதி புதன், ஹேஸ் வெனிஸ்டே மிக உன்னதமான நாளில் உங்களோடு இணைந்திருப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் எங்களோடு இணைந்து கொள்கின்றார் கொழும்பு உயர் மறை மாவட்டத்தின் ஹொரண பங்கினுடைய பங்கு தந்தை அருட்தந்தை கிளோரியன் பெர்னாண்டோ. வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் செபஸ்டியன். ஆதவன் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆசிரியர்களும் விசேட விதமாக இந்த தவக்காலத்திலே உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய கிருபை நிறைவாக கிடைக்கட்டும்.
ஃபாதர், இன்றைய நாள் நீங்களும் நானும் இணைந்திருப்பது மிகவும் ஒரு பரிசுத்தமான உன்னதமான ஒரு நாள். திருநீற்று புதன். திருநீற்று புதன் இந்த விபூதி நாள் ஹேஸ் வெனிஸ்டே பற்றி ஒரு விளக்கம் எங்களுக்காக தர முடியுமா?
ஆரம்ப காலத்தில் நாங்கள் எடுத்துக்கொண்டே பைபிளில் சாம்பல் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு விடயம் வந்து மனமாற்றத்தின், ஒருத்தர் தப்பு செஞ்ச பிறகு அவங்களுடைய குற்றத்தை உணர்ந்து அவங்க திருந்தி வாழ்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம். அதாவது நாங்கள் எங்களுடைய மனமாற்றம் வந்து உள்ளார்ந்த ஒரு விஷயம். அதை ஒரு அடையாளமாக மற்றவங்களுக்கு காட்டுவதற்கு ஒரு அடையாளமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு அடையாள பொருள் வந்து சாம்பல் பைபிள் அடிப்படையில். அதாவது மக்கள் பாவம் செய்து கடவுளுடைய தண்டனைக்கு அவர்கள் தண்டனையிலிருந்து அவங்க விடுவித்து வாழ்வதற்காக அவங்க சாம்பலை அவங்க மேலெல்லாம் போட்டுக்கொண்டு உபவாசம் இருந்து அவங்க ஜெபிச்சாங்க. கடவுளே எங்களை அழிவிலிருந்து காப்பாற்றுங்க, நாங்கள் தப்பு செஞ்சிட்டோம், நாங்கள் தவறு செய்துட்டோம். ஆகவே அது ஒரு மன்னிப்பு கேட்குற ஒரு அடையாளம். நான் என்னுடைய குற்றத்தை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், உணர்கின்றேன், நான் தப்பு செய்துட்டேன், என்னையை மன்னிச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு வெளி அடையாளம் வந்து சாம்பலாக இருக்கிறது. ஆகவே தான் ஒவ்வொரு வருடமும் தவக்காலத்தினுடைய ஆரம்பத்தில் நாங்கள் சாம்பல் புதனில் சாம்பலை நெற்றியில் இட்டுக்கொண்டு நாங்கள் நற்செய்தியை நம்பி மனம் மாறுங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த சாம்பலை நெற்றியில் வரைகின்ற பொழுது ஒவ்வொரு குருவானவரும் சொல்லுவாங்க. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லவங்களாக மாறுவதற்கான ஒரு அடையாளம் தான்
அடையாளம். நல்லவர்களாக மாறுவதற்கும் தவறுகளை உணர்ந்து திருந்தி முழுமையாக எங்களை மாற்றிக்கொள்வதற்காக ஒரு ஆரம்ப காலமாக இருக்கிறது. ஃபாதர், இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சு கொள்ளலாமா? ஒவ்வொரு குருவானவரும் இந்த திருநீற்று புதன் இன்றைய நாளில் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களின் நெற்றியில் உள்ள அடையாளம், சிலுவை அடையாளம் வருகின்ற போது சொல்லுகின்ற சரியான வார்த்தை என்ன ஃபாதர்?
நாங்கள் ஆரம்ப காலத்தில் நாங்கள் சொன்னது, நீ மண்ணாக இருக்கிறாய், நீ மண்ணுக்கு திரும்புவாய் அப்படின்னு சொல்லி நெற்றியில் இந்த சாம்பலை நாங்கள் அடையாளமாக சிலுவை வரைந்தோம், சிலுவை அடையாளம் வரைந்தோம். அதாவது அதுவும் ஒரு வகையில் மக்களுக்கு ஒரு உணர்வு பூர்வமான ஒரு அனுபவமாக இருந்தது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எவ்வளவு சந்தோஷமாக, ஆடம்பரமாக, எவ்வளவு சௌபாகியமாக இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் கடைசியில் நாங்கள் எல்லாருமே நாங்கள் திரும்பி போகிறது அந்த மண்ணுக்கு. ஆகவே அந்த ஒரு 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 பவர்ஃபுல் மெசேஜ் ஒன்று, ஒரு ஒரு டக்குன்னு ஒரு தூங்கும் பொழுது நாங்கள் ஒரு அலாரம் வச்சுட்டு எழும்புற மாதிரி நாங்கள் இந்த உலகத்தில் சுகங்களில் நாங்கள் மூழ்கி இருக்கும் பொழுது நீ வெறும் சாம்பல், நீ சாம்பலுக்கே போக போகிற அப்படின்னு சொல்லி ஆட்களை கொஞ்சம் உலுக்கி எடுக்கிறதுக்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது.
ம். ம்.
அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இப்பொழுது நாங்கள் நெற்றியில் வரைகின்ற பொழுது நாங்கள் சொல்கிறது மனம் மாறி நற்செய்தி நம்புங்கள். அதாவது வந்து நீ மண்ணாக இருக்கிறாய் மண்ணுக்கே போவாய் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு வகையில் உண்மையாக இருந்தாலும் அதில் ஒரு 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 நெகட்டிவான ஒரு வைப்ரேஷன் ஒன்று இருக்குது.
ம்.
அதாவது ஒரு நெகட்டிவ் உணர்வை கொடுக்குது. ஆகவே மனம் மாறி நற்செய்தி நம்புங்கள், ஒரு பாசிட்டிவ் நம்புங்க. நீங்கள் வந்து இந்த உலகத்தில் நீங்கள் மண்ணுக்கு போனாலும் உங்களுக்கு வாழ்வு உண்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்குது.
ம்.
அந்த
நிச்சயமாக ஃபாதர் சொன்னது போல் மனிதனே மண்ணாக இருக்கிறாய் மண்ணுக்கு திரும்புவாய், இந்த பாடலும் ஞாபகத்துக்கு வருது ஃபாதர். நான் நினைக்கிறேன் தொடக்க நூலில் ஆரம்பத்தில் இந்த வார்த்தைகள் வேதாகமத்தில் இருக்கிறது. மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய் மண்ணுக்கு திரும்புவாய், மனமாறி நற்செய்தியை நம்புங்கள், லூக்கா அதிகாரத்தில் இந்த வார்த்தைகள் இருக்கின்றது. எனவே இந்த இரண்டுமே வந்து தவக்காலத்தினுடைய ஒரு சிறந்த ஆரம்பத்துக்கான நல்ல இறை வார்த்தைகள். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம். ஃபாதர், தவக்காலம் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் இந்த திருநீற்று புதனில் இன்று சந்தித்திருக்கின்றோம். இன்றைய நாள் திருநீற்று புதன் விபூதி புதனாக இருந்தாலும் இதற்கு வரப்போகிற நாட்கள் எல்லாம் நாங்கள் பொதுவாக அந்த பரிசுத்த வாரத்துக்கு முன்பதாக தவக்காலம் என்று தான் நாங்கள் பொதுவாக அழைப்போம். தவக்காலம் என்றால் என்ன ஃபாதர்?
உண்மையில் இந்த கத்தோலிக்கர்களாகிய நாங்கள் அனைவரும் 40 நாள் இந்த தவக்காலத்தை நாங்கள் அனுஷ்டிக்கின்றோம், சிறப்பாக நினைவு கூறுகின்றோம்.
ம்.
அதாவது ஆண்டவர் இயேசு 40 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்தார்.
ம்.
அதே போல் 40 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறது பைபிளில் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பாக எல்லா இடங்கள்லையும் பரவி காணப்படுகிறது. இறைவாக்கினர்களாக இருந்தாலும் சரி, பழைய ஏற்பாட்டில் சரி, 40 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறது ஒரு சம்பிரதாயம், பாரம்பரியமாக இருக்கிறது.
ம்.
அப்போ ஆண்டவர் இயேசுநாதரும் தன்னுடைய பணியை தொடங்குறதுக்கு முன்னால் அவர் 40 நாள் உபவாசம் இருந்து ஜெபித்தார். ஆகவே நாங்களும் இந்த 40 நாட்கள் உபவாசம் இருந்து நாங்கள் ஜெபிக்கின்றோம். உபவாசம் என்று சொல்லுகின்ற பொழுது நாங்கள் 40 நாட்களும் வந்து நாங்கள் விரதம் உண்ணாம் நோன்பு இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. ஒரு சிலர் ஒவ்வொரு வெள்ளியும் இருப்பாங்க. ஆகவே வந்து இந்த 40 நாட்களும் நாங்கள் தயாரிக்கிறோம். விசேஷமாக ஒரு தயாரிப்பின் காலம். எதுக்காக தயாரிக்கிறோம்னு கேட்டால் ஆண்டவர் இயேசுநாதருடைய உயிர்ப்புக்காக நாங்கள் தயாரிக்கிறோம்.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒலிம்பிக்ஸ் நடக்க போகுது. அந்த ஒலிம்பிக்ஸுக்கு வந்து நிறைய தயாரிப்பு வேணும் தானே.
ரோட் போடணும், அந்த வார விளையாட்டு வீரர்களை வந்து அவங்கள தங்க வைக்கணும், அதுக்குரிய ஆயத்தங்களை செய்யணும். அப்போ ஒரு நாள் ஒலிம்பிக் போட்டிக்காக அந்த முழுவதும் நாங்கள் தயாரிக்கிறோம். அதே போல் தான் ஆண்டவரோட உயிர்ப்பை நாங்கள் கொண்டாடுறதுக்கு நாங்கள் தயாரிக்கிற காலம்தான் இந்த 40 நாட்கள்.
ம்.
இந்த 40 நாட்களும் நாங்கள் 3 விஷயங்களை திருச்சபை எங்களுக்கு சொல்லுது.
ம்.
அதாவது நாங்கள் செபத்தில், தபத்தில், தான தர்மணத்தில் நாங்கள் ஈடுபடணும். நாங்கள் சொல்லுவோம் வந்து பில்லர்ஸ் ஆஃப் லென்ட்டுன்னு சொல்லுவோம்.
ம்.
அதாவது வந்து தவக்காலத்தினுடைய தூண்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஜெபிக்கிறது, அதே போல் வந்து நோன்பு இருப்பு இருக்குது, அதே மாதிரி தான தர்மம் செய்கிறது. இந்த 3 விடயங்கள் மூலமாக வந்து நாங்கள் எங்களையே வந்து நாங்கள் உறுத்து நாங்கள் ஆண்டவருக்காக நாங்கள் தயாரிக்கிறோம் இந்த 40 நாட்கள்.
ம்ஹும். ஃபாதர், இந்த 40 நாட்கள் நாங்கள் உபவாசம் இருந்து நீங்கள் சொன்ன 3 காரணங்களோடு 40 நாள் பயணிக்கும் போது, ஆனால் ஜேசுநாதர் அந்த 40 நாட்கள் இறைவனிடத்தில் வேண்டும் போது, தனிமையில் இருந்து வேண்டும் போது அதிகமாக சோதிக்கப்பட்டார். இந்த காலம் கிறிஸ்தவர்கள் வாழ்க்கையில் எப்படி ஃபாதர் ஒரு சோதனைக்குரிய காலமாக இருக்குமா?
நிச்சயமாக நிறைய பங்குகளில் நான் கதைக்கும் பொழுது, மக்களோட கதைக்கும் பொழுது அவங்க சொல்லுகின்ற விடயம், இப்போ எங்களுடைய திருச்சபை வந்து 2 தினங்களை வந்து அவங்க கட்டாயம் நோன்பிருந்து, அதாவது ஒரு சந்தி இருந்து உண்ணா நோன்பிருந்து மாமிச தவிர்ப்பு செய்து 2 நாட்களில், இந்த 40 நாட்களில் 2 நாட்களில் இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்ளுது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் திருநூற்று புதன், அதே போல் பெரிய வெள்ளி, இந்த 2 தினங்களில் மட்டும் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது.
தெரியவில்லை.
மற்ற தினங்களில் மக்கள் விரும்பினா, இப்போ உதாரணத்துக்கு நான் விரும்புகிறேன், நான் மனம் மாறணும், நான் ஒரு நல்ல மனிதனாக மாறணும் அப்படின்னு விரும்புகின்றேன். ஆகவே நான் முடிவெடுக்கிறேன், நான் இந்த தவக்காலத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் மச்சம் சாப்பிட மாட்டேன்.
ம்.
அது என்னுடைய தனிப்பட்ட ஒரு முடிவு. அப்படி முடிவெடுத்து மக்கள் இருக்கும் பொழுது அதே போல் நிறைய பேர் நிறைய முடிவு எடுப்பாங்க. சிலவங்க சொல்லுவாங்க, ஃபாதர் நாங்கள் 40 நாளும் நான் வந்து அதிகமாக ஃபோன் பாவிக்கிற என்னுடைய நேரத்தை நான் குறைப்பேன். அதே போல் நான் நண்பர்களோடு அரட்டை அடிக்கிற நேரத்தை கூட குறைப்பேன். அதே போல் இப்படியான சில சில விஷயங்களை வந்து குறைச்சி நாங்கள் எங்களுடைய நேரத்தை வந்து அதிகமாக குடும்பத்தோட ஆண்டவரோட செலவழிக்க நாங்கள் முயற்சி செய்வோம். ஆனால் சொல்லுவாங்க, அப்படி இருக்கும் பொழுது தான் வந்து சோதனை கூட. உதாரணத்துக்கு நான் இந்த பரிசுத்த வாரத்தில் நான் மச்சம் சாப்பிட மாட்டேன்.
ம்.
அப்போ தான் ஒரு நல்ல ஒரு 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 ஃப்ரெண்ட் வருவார், ஒரு நல்ல சாப்பாடை கொண்டு வருவார், சாப்பிட சொல்லுவார்.
ம். நிச்சயமாக.
அப்படி ஒரு சோதனை ஆட்கள் சொல்லியிருக்காங்க, ஃபாதர் நாங்கள் எப்போ முடிவெடுக்கிறோமோ அப்போ தான் எனக்கு சோதனை வரும்.
நிச்சயமாக.
அப்போ அது நிச்சயமாக சோதனை இருக்குது எங்களுக்கு, இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த சோதனைகளை ஆண்டவர் வென்று முன்னேறினது போல் நாங்களும் வென்று முன்னேறணும். இப்போ சோதனை, ஒரு மாணவன் வந்து சோதிக்கப்படாட்டி, ஒரு எக்ஸாமுக்கு அவன் எழுதாட்டி அந்த மாணவன் வந்து தகுதியானவனா இல்லையான்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
அதே மாதிரி சோதனை, ஒவ்வொரு சோதனையும் வந்து ஒரு எக்ஸாம் மாதிரி.
நாங்கள் அந்த சோதனையில் நாங்கள் வெற்றி பெறுகின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய தகுதியை நாங்கள் ப்ரூவ் பண்ணுறோம்.
நிச்சயமா.
எங்களை ஒரு தகுதிக்கான பரீட்சை மாதிரி.
ஃபாதர், இப்போ நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க, இந்த உபவாசத்தில் வந்து ஒரு மனமாற்றத்தின் காலத்தில் வந்து உபவாசம் இருக்கிறது, மற்றவர்களுக்கு தான தர்மம் செய்கிறது சொன்னீங்க ஃபாதர். ஆனால் வேதாகமத்தில் வாசிக்கும் போது ஞாபகத்துக்கு வருகிறது, ஒரு மனிதனுக்குள்ளே வந்து வெளியில இருந்து வருபவை தீட்டுப்படுத்தாது, உள்ளே இருந்து வருபவை தான் ஒரு மனிதனை வந்து தீட்டுப்படுத்துதுன்னு சொல்லி வாசிக்கிறோம். ஆக சில பேர் நினச்சி கொண்டு இருக்கலாம், எப்படியோ தெரியல ஃபாதர், உங்களுடைய பார்வையிலும் உபவாசம் நான் இருந்துட்டா, மற்றவங்களுக்கு ஒரு 50 பேருக்கு உணவு கொடுத்துட்டா என்னுடைய குறைகள் கடவுள் மன்னித்து விடுவார், நான் நல்லவன் என்று ஒரு தோற்றத்தை எங்களுக்குள்ளேயே பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டு ஒரு மனித எண்ணத்தினாலும் உள்ளார்ந்த சிந்தனையாலும் பாவங்களை செய்து கொண்டு இருக்கும் போது அது பாவமாக தெரியாதா ஃபாதர்?
நிச்சயமாக இப்போ நீங்கள் சொல்கிறது போல் இப்போ சடங்கு சம்பிரதாயங்கள் வேறு, உள்ளார்ந்த மனமாற்றம் வேறு. இப்போ நாங்கள் வெளி அடையாளங்கள் செய்கிறது எல்லாமே வந்து என்னுடைய உள் ஆழ்ந்த மனமாற்றத்தின் அடையாளமாக, வெளி அடையாளமாக நாங்கள் செய்கின்றோம். உதாரணத்துக்கு வந்து நான் காலையில் ஒரு வேளை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு முடிவெடுக்கிறேன். அப்படி முடிவெடுக்கின்ற பொழுது அந்த காசை வந்து நான் காலையில் சாப்பாடுக்கு நான் சும்மா சொல்கிறேன், எங்களுடைய மக்களுடைய அடிப்படையில் நான் 200 ரூபாய்கள் நான் செலவெடுக்கின்றேன். ஆனால் சிலர் என்ன செய்கிறதுன்னு கேட்டால் அவங்க நோன்பு இருக்கிறது அந்த காசையும் அவங்க சேமித்து கொள்வாங்க.
ம் ம் ம்
ஆனால் உண்மையில் வந்து நோன்பிருந்து நாங்கள் உண்ணா நோன்பு இருக்கும் பொழுது அந்த அந்த அதை வந்து ஒரு பரித்தியாகம் செய்யணும். அதுதான் தான தர்மம்.
ம்.
இது எல்லாமே வந்து கனெக்ட் ஆகணும். அதே போல் இப்போ நீங்கள் சொன்னது போல் பாப்பா சார் நல்ல வடிவாக சொன்னார், உண்ணா நோன்பு இருக்கிறத விட என்னுடைய வார்த்தைகளில் நான் நோன்பு இருக்கிறது முக்கியம். வார்த்தைகளை fasting the words, fasting the words, fasting the food இல்லை, ஃபாஸ்டிங் the words.
வார்த்தைகள். ம்.
அதாவது இப்போ சில நேரத்தில் நான் சொல்லுகின்ற சுடு சொற்களை நான் குறைச்சிக்கொள்வது ஒரு வகையான நோன்பு, விரதம், ஒரு வகையான விரதம்.
விரதம்.
மற்றவங்களை காயப்படுத்தாத சொற்கள். இந்த 40 நாட்களும் நான் மற்றவங்களை காயப்படுத்துகிறபடி எந்த விதமான வார்த்தையும் பாவிக்க மாட்டேன். அது ஒரு பெரிய நோன்பு. அது சரி கஷ்டம், சாப்பிடாமல் இருக்கிறது கஷ்டம்.
நிச்சயமா
ஆகவே வந்து சில நேரத்தில் எங்களுடைய இந்த பாரம்பரிய சம்பிரதாயங்களை நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பொழுது சில நேரம் நாங்கள் அதனுடைய அர்த்தம், அதனுடைய பாரம்பரியம் தெரியாமல் நாங்கள் ஏதோ கடமைக்காக செஞ்சு முடிக்கிறோம். ஓகே, 40 நாள் வந்துட்டு நான் காலையில் சாப்பிட மாட்டேன். ஆனால் அதே நேரத்தில் வந்து அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னதுன்னு சில நேரம் நாங்கள் விளங்கி கொள்றதில்லை, நீங்கள் சொல்கிறது போல்.
நிச்சயமா.
ஆகவே வந்து நான் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் என்னுடைய உள்ளத்தை தொடணும், ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தணும். நான் சாப்பிடாமல் இருக்கிற ஏன்? அப்போ அந்த சாப்பிடாமல் இருக்கும் பொழுது எனக்கு ஏழைகளுடைய பசி எனக்கு விளங்கணும். அப்போ அதே போல் அதற்காக என்னால் முடிஞ்ச உதவியை நான் மற்றவங்களுக்கு செய்யணும். அது ஒரு அந்த என்னுடைய பசி வந்து நீதிக்கான ஒரு பசியாக மாறணும்.
எனவே இந்த நேரம் நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஃபாதர் சொன்ன ஒரு மிக முக்கியமான விடயத்தை அடையாளப்படுத்திவிட்டு அடுத்த விடயத்துக்கு நான் செல்லலாம் என நினைக்கிறேன். அதாவது நாங்கள் உணவருந்தாமல் நோன்பு இருப்பதை மிக சிறந்தது. ஆனால் அதிலும் பார்க்க நாங்கள் பேசுகின்ற கெட்ட வார்த்தை, பார்க்கின்ற கெட்ட பார்வை, கெட்ட செயல்கள், கெட்ட சிநேகிதம், இவற்றில் நாங்கள் நோன்பு இருப்போமாக இருந்தால், இல்லை என்றால் உபவாசம் இருப்போமாக இருந்தால் அதுதான் மிக சிறந்தது என்று பாப்பரசரனுடைய அந்த வார்த்தைகளை அருட்தந்தை எங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருந்தார். இதை இந்த வார தவக்காலத்தில் நாங்களும் கடைபிடிக்க முயற்சி பண்ணுவோம். ஃபாதர், இந்த தவக்காலம் என்று நாங்கள் சொல்லும்போது மிக முக்கியமாக நான் திருநீற்றி புதனோடு இந்த நாங்கள் உரையாட ஆரம்பித்தாலும் அதற்கு பிறகு நான் முதல் சொன்னது போல தவக்காலம் என்கும்போது இந்த தவக்காலத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தவறாமல் செய்கின்ற, அதாவது செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை என்று இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வீடுகளிலும் சரி, ஆலயங்களுக்கு சென்றும் சரி கடைபிடிக்க மிக முக்கியமான ஒரு விடயம் சிலுவை பாதை. அது தொடர்பாக கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்க.
சிலுவை பாதை அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு அவர் சிலுவையில் அறையப்படுவதற்காக அவரை நகரத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு குன்றுக்கு அழைத்து கொண்டு போகிறாங்க. அவர் தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு போகிறாரு. அப்படி கூட்டிகிட்டு போயிட்டு அந்த மலை குன்றில் ஆண்டவர் இயேசுவை வந்து சிலுவையில் அறைந்து அவரை சாகடிக்கிறாங்க. ஆகவே ஆண்டவருடைய இந்த பாதையை வந்து நாங்கள் சொல்லுவோம் பாடுகளின் பாதை, வேதனையின் பாதையை வந்து நாங்கள் வந்து ஒரு ஜெப ரீதியாக, தியான ரீதியாக, உள்ளார்ந்த ரீதியாக நாங்கள் ஆண்டவர் போன அந்த அந்த பாடுகளுடைய பாதையை வந்து நாங்கள் நினைவு கூறுகின்றோம். என்னத்துக்காக நினைவு கூறுகின்றோம்னு கேட்டால், எங்களுடைய பாவங்களுக்காக ஆண்டவர் இயேசு இறக்கிறாரு, பாடுபட்டார். ஆகவே என்னுடைய பாவங்களை நான் நினைத்து அந்த பாவங்களை நான் குறைச்சி கொள்கிறேன். உதாரணத்துக்கு நாங்கள் இப்படி ஒரு உதாரணம் எடுப்போமே. ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளைக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்கிறார். அவர் 10 மணித்தியாலம் 12 மணித்தியாலம் வேலை செய்கிறார். அப்போ ஒரு நாள் அந்த அம்மா அந்த பிள்ளையை வந்து அப்பாவினுடைய தொழிற்சாலைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுறா. உன்னுடைய அப்பா நீ சாப்பிட்ற சாப்பாடு, நீ உடுத்துகிற உடுப்பு, நீ படிக்கிற படிப்பு எல்லாமே இந்த அப்பா இந்த தொழிற்சாலையில் 10 மணித்தியாலம் 12 மணித்தியாலம் வேலை செய்து அவர் கொண்டு வர சம்பளத்துல இருந்து தான் நீ படிக்கிற அப்படின்னு காட்டுறார். அப்போ அந்த அப்பாவினுடைய அந்த வேதனையை, பாடுகளை அந்த புள்ள பார்த்த பிறகு வீட்டை போயிட்டு அந்த புள்ள ஸ்கூலில் போயிட்டு தூங்குமா?
தூங்க
படிக்கிற நேரம் படிப்பில் கவனம் இல்லாமல் இருக்குமா? நிச்சயமாக இருக்குது. அந்த பிள்ளைக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். என்னுடைய அப்பா எனக்காக இவ்வளவு கஷ்டப்படுறாரு, ஆகவே நான் நல்லா படிக்கணும், நான் நல்ல நிலைமைக்கு வரணும், என்னுடைய அப்பாவோட கஷ்டத்தை குறைக்கணும் அப்படின்னு ஒரு அந்த பிள்ளைக்கு ஒரு தாக்கம் ஏற்படும் தானே.
நிச்சயமாக.
அதே ஒரு தாக்கத்துக்காகத்தான் நாங்களும் அந்த அந்த சிலுவை பாதை நாங்கள் ஆண்டவருடைய பாடுகளை நாங்கள் தியானிக்கிறோம்.
ம்
ஆண்டவருடைய பாடுகளை நாங்கள் வந்து ஜெப ரீதியாக நாங்கள் உள்வாங்குகிறோம். ஆகவே நான் தப்பு செய்யும் பொழுது, நான் தவறு செய்யும் பொழுது ஆண்டவருக்கு நான் வேதனையை கொடுக்குறேன். ஆகவே இதுக்கு பிறகு என்னுடைய குறை குற்றங்களை நான் குறைத்து ஆண்டவருடைய வேதனையை நான் குறைக்கிறதுக்கு என்னால் இயன்ற எல்லா விதமான முயற்சிகளையும் நான் எடுக்கணும்.
ம்.
அந்த ஒரு முடிவோடு, அந்த ஒரு அபிலாஷையோடு நாங்கள் அந்த சிலுவை பாதை தியானத்தில் நாங்கள் பங்கெடுக்கிறோம்.
ஃபாதர், சிலுவை பாதை என்று சொல்லும்போது பார்த்தீங்களா இருந்தால், சிலுவை பாதை என்று சொல்லும்போது இலங்கையில் மிக பிரசித்தி பெற்ற திருத்தலங்கள் உடனே ஞாபகத்துக்கு வரும். சில வேளை இந்தியாவில் இருந்து கூட பிற நாடுகளில் இருந்து கூட இலங்கைக்கு வரக்கூடியதாக காணக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கக்கூடிய வெவ்வேறு பிரதேசங்கள் சிலுவை பாதைக்காக திருத்தலங்களுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கிறது. அதனுடைய சிறப்பு முக்கியத்துவம் எப்படி ஃபாதர்?
இப்போ ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்கிறதுக்கு சில சில ஆலயங்களில் அந்த விடயங்களை வந்து வடிவாக நிர்மாணிச்சிருக்கிறாங்க. இப்போ சில ஆலயங்கள் எடுத்துக்கொண்டா, இப்போ கொழும்பு பகுதியில் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் வந்து ஆலயங்களுடைய சுவர்களில் இயேசுனுடைய சிலுவை பாதையினுடைய படங்கள், திருச்சுரூபங்கள் இருக்கும்.
ம்.
ஆனால் இப்போ இடம் நிறைய இருக்கக்கூடிய கொழும்பு மறைமாவட்டத்தை விட்டு வெளியே போகும் பொழுது நிறைய இடங்கள் இருக்கும்.
வெளி பிரதேசம். ம்.
அப்போ அப்படியான இடங்களில் வந்து ஆண்டவருடைய பாடுகளை வந்து தியானிக்கக்கூடிய தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்ட சிரூபங்கள், திருச்சுரூபங்கள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சிலுவை பாதை.
ம்.
பாதை அப்படின்னு சொல்லும் பொழுது நடக்கணும்.
ம்.
இப்போ ஆலயத்துக்குள்ளே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் சுற்றி வரக்குள்ள ஒரு 100 மீட்டர் கூட இருக்காது.
நிச்சயமாக இருக்காது. நிச்சயமாக.
அப்போ அதனால் வந்து இப்போ சில சில ஆலயங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் வந்து சிலுவை பாதை சரியான தூரம். உதாரணத்துக்கு வந்து காலி மறை மாவட்டத்தில் இனுதும ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு சின்ன ஒரு குன்று மலை. அப்போ அந்த மலை ஏறுகின்ற பொழுது ஆட்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
நிச்சயமாக. ம்.
நம்ம அந்த கஷ்டத்தை அப்போ ஆட்கள் உணர்வாங்க, ஆண்டவர் இயேசுவும் இதே மாதிரி கஷ்டப்பட்டிருப்பார் அப்படின்னு அந்த உணர்றதுக்கு சில சில ஆலயங்கள் வந்து அந்த உணர்வை ஆட்களுக்கு கொடுக்கறதுக்கு பிரத்யேகமாக அந்த திருத்தலங்களை, திருச்சுரூபங்களை நிர்மாணிச்சிருக்கிறாங்க. இப்போ இனுதுமையாக இருக்கலாம், அதே மாதிரி ராகம திருத்தலத்தில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய புத்தளம், ஸ்லாப், கல்கமோ, இப்படியா நிறைய இடங்கள்ல இருக்குது.
கல்கம.
நிறைய இடங்கள்ல மக்கொன, அதே மாதிரி இப்போ நான் இருக்கிறதும் வந்து ஒரு கல்வாரி திருத்தலம் ஹொரண அப்படின்னு அதுலேயும் ஒரு சின்ன மலை இருக்குது.
ம். ம்.
அப்போ அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் வந்து ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்கிறதுக்கு இப்படியான விடயங்களை நாங்கள் செய்திருக்கிறாங்க. அதே போல் இப்போ ஆட்கள் வரும்பொழுது அவங்கள கவனிக்கிறதுக்கு அப்போ அது எல்லா கோயில்களையும் முடியாது. ஆகவே தான் ஒரு சில கோயில்கள் அதுக்குன்னே அந்த 40 நாட்களுக்குமே அர்ப்பணிக்கப்பட்ட கோயில்களாக இருக்குது.
நிச்சயமாக. நிச்சயமாக. எனவே அதாவது ஃபாதர் சொன்ன அந்த திருத்தலங்களுக்கு போயிட்டு ஆண்டவரும் இப்படி பாடுபட்டார், நீங்களும் அதுக்கு பதிலாக நீங்கள் செய்த பாவங்களுக்காக பாடுபடுங்க, காலில் கற்கள் குத்த நீங்கள் நடக்கணும்னு சொல்லி பழிக்கு பழி கேட்குற ஒரு எண்ணத்தில் இந்த செயற்பாடுகள் அல்ல. ஆண்டவர் எவ்வளவு தூரம் எங்களுடைய பாவங்களுக்காக தன்னை வருத்தி கொண்டார், தன்னை தியாகம் செய்தார் அப்படிங்கிறத உணரக்கூடிய திருத்தலமாகத்தான் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த நேரம் நாங்கள் மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றோம். ஃபாதர், இந்த தவக்காலத்தில் மிக முக்கியமான இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. சிலுவை பாதையும் நாங்கள் சொல்லும்போது ஆரம்பத்திலே சொன்னீங்க, இப்போது மனமாற்றத்தின் உன்னதமான காலம். மனமாற்றம் என்று சொல்லும்போது நாங்கள் செய்த பிழைகளையும் தவறுகளையும் உணர்ந்து முழு மனதோடு ஆண்டவரிடத்தில் நாங்கள் சரணடைவது, முழுமையாக எங்களுடைய தவறுகளை ஒப்புவிப்பது நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம். இந்த காலப்பகுதியில் தேவையான நல்லதொரு விடயம் நல்ல பாவ சங்கீர்த்தனம். அது சம்பந்தமாக சொல்லுவோம்.
ஓ, நிச்சயமாக நீங்கள் சொன்னீங்க மனமாற்றம் ஏற்படணும். இப்போ நான் இந்த மனமாற்றம் நல்ல பாவ அறிக்கை செய்கிறதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னதுன்னு கேட்டால், என்னுடைய குற்றங்கள் குறைகளை நான் ஏற்றுக்கொள்ளணும். இப்போ பொதுவாக மனிதர்கள் எடுத்துக்கொண்டால் எங்களுடைய குற்றங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்குது. இப்போ ஆதியாகமத்தில் பைபிளில் முதல் புத்தகத்திலே வந்து ஆதி பெற்றோர்கள் பாவம் செய்த பிறகு கடவுள் கேட்குறாரு, நீங்கள் தவறு செஞ்சீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஆதாம் ஏவாளை சுட்டி காட்டுறது, ஏவாள் பாம்பை சுட்டி காட்டுறது, அப்படி அந்த மற்றவங்களை கை காட்டி பிறரை சுட்டி காட்டக்கூடிய ஒரு தன்மை எங்களுக்குள்ளே இருக்குது. ஆகவே ஒரு நல்ல மனமாற்றத்துக்கு அடிப்படையான விஷயம் என்னதுன்னு கேட்டால், நான் செய்தது தவறு அப்படின்னு ஏற்றுக்கொள்கிறது, அக்செப்டன்ஸ். ஆகவே வந்து அந்த மனப்பக்குவம் பெருந்தன்மை எனக்கு தேவை. நான் பிழை இல்லாட்டி நாங்கள் நினைக்கிறது வந்து நான் சரி மற்ற எல்லாரும் பிழை அப்படிங்கிற ஒரு அகம்பாவம் இருந்தால், மனோநிலை இருந்தால் வந்து நிச்சயமாக மனமாற்றத்துக்கு அது நன்மை பயக்காது. ஆகவே முதலாவது வந்து ஒரு ஆழமாக நான் சிந்திக்கணும். என்னுடைய நான் அதிகமாக என்னுடைய வாழ்க்கையில் இடம்பெறக்கூடிய குற்றங்கள் குறைகள் என்னது. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் சீரியஸாக யோசிக்கணும். இப்போ நான் வந்து அதிகமான நேரத்தை வந்து வீணாக்குறேன் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய தவறு. நான் புரணி பேசுகிறேன், அது தவறு. அதே போல் மற்றவர்களை பற்றி நான் வந்து நல்ல விஷயங்கள் பேசுகிறது இல்லை, மற்றவர்களுடைய பேரை நான் கெடுக்கிற மாதிரி நடக்கிறேன். இப்படியான என்னுடைய பாரதூரமான என்னுடைய பிள்ளைகளை வந்து நான் கண்டுகொள்ளணும். இந்த நாட்களில் கண்டுகொண்டு நான் என்ன செய்யணும்னு கேட்டால் வந்து அதை குறைக்கிறதுக்கு நான் முயற்சி செய்யணும். பாவ சங்கீர்த்தனம் மூலமாக நான் முயற்சி செய்யணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகின்றேன். ஒரு பொறாமை, இந்த ஒரு புத்தகத்தில் நான் படித்த விஷயம், ஒரு பொறாமை ஒரு பாரதூரமான விஷயம். மற்றவங்க நல்லா இருக்கும் பொழுது, நல்லா செய்யும் பொழுது எங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு விதமான ஒரு ஒரு உணர்வு, ஒரு ஒரு நெகட்டிவான உணர்வு. அப்போ அந்த பொறாமையை நாங்கள் மேற்கொள்கிறதுக்கு என்ன செய்யலாம்? நிச்சயமாக பாவசங்கீர்த்தனம் செய்யணும். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்கிறேன், உங்களுக்கு பொறாமை ஏற்படுகின்ற பொழுது அந்த நபர்கிட்டே போயிட்டு சொல்லுங்கள், இப்போ நீங்கள் செய்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு உங்கள் மேலே பொறாமை ஏற்படுது, நீங்கள் நல்லா செய்றீங்க, நல்லா கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அந்த நேரத்தில் வந்து எனக்கு பொறாமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், நான் எப்போ மற்றவங்களை நான் அப்ரிஷியேட் பண்ணாமல் இருக்கிறேனோ, மறைக்கிறேனோ, அந்த நேரம் எனக்குள்ள பொறாமை புகஞ்சு கொண்டே இருக்கும்.
குறைய ஆரம்பிக்கும். நிச்சயம்
ஆகவே வந்து நல்லதொரு பாவசங்கீர்த்தனம் மூலமாக மட்டுமே இந்த ஆண்டவருடைய உண்மையான உயிர்ப்பை கொண்டாட முடியும்.
நிச்சயமாக ஃபாதர், இந்த தவ காலத்தில் பாவ சங்கீதனம் எடுத்து நாங்கள் எங்களை முழுமையாக மனமாற்றத்துக்கு உன்னதமான ஒரு காலத்துக்காக தயார்படுத்தும் போது நாங்கள் எல்லோரும் மிகவும் எதிர்பார்த்து காத்திருப்பது இந்த பரிசுத்த வாரத்துக்கு தான். பரிசுத்த வாரம் சம்பந்தமாக ஒரு சில விடயங்கள்.
பரிசுத்த வாரம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நாங்கள் ஆண்டவர் இயேசுனுடைய கடைசி நாட்களை நாங்கள் அந்த பரிசுத்த வாரத்தில் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். அப்போ ஆண்டவர் வந்து தன்னுடைய சீடர்களோட அவர் இறுதி இரா உணவு உண்டது. அதுக்கு பிறகு இயேசுநாதர் பெரிய வெள்ளி அன்று இறந்தது. அதே போல் ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பு.
ம்
ஆகவே இந்த விடயங்களை வந்து நாங்கள் பரிசுத்த வாரத்தில் நாங்கள் வந்து விசேடமாக கொண்டாடுகின்றோம், அடையாள முறையில் நாங்கள் கொண்டாடுகின்றோம். ஆகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசுத்த வாரத்தில் ஆரம்பத்திலேயே வந்து குருத்தோலை ஞாயிறோட இந்த பரிசுத்த வாரம் ஆரம்பமாகும். இப்போ குருத்தோலை ஞாயிறில் வந்து நாங்கள் எல்லாருடைய வீடுகளுக்கும் நாங்கள் குருத்தோலைகள் வழங்குவோம்.
ம்
அப்போ குருத்தோலைகளை மக்கள் பிடிச்சு கொண்டு இயேசுநாதரை வரவேற்றாங்க ஓசானா பாடி. அது என்னத்துக்காகன்னு கேட்டால், ஒரு அரசர் தன்னுடைய நகருக்குள்ளே வருகின்ற பொழுது மக்கள் வந்து அரசரை வந்து ஆர்ப்பரிப்போடு வரவேற்றாங்க.
ம்
அப்படிப்பட்ட ஒரு ஆர்ப்பரிப்போடு இயேசுநாதரை மக்கள் வரவேற்றாங்க. ஆகவே வந்து இயேசுநாதரை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு ஆர்ப்பரிப்போடு வரவேற்கிறோம்.
வரவேற்க.
ஆனால் அப்படி ஆர்ப்பரிப்போடு வரவேற்ற மக்கள் தான் வந்து ஓசானா பாடிய மக்கள் தான் வந்து சிலுவையில் அறையணும்னு சொன்னாங்க.
ஆமாம்.
அப்போ அதனால் வந்து அந்த பரிசுத்த வாரம் எங்களுக்கு கொடுக்குது வந்து எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனநிலை, மனிதருடைய மனநிலையை எங்களுக்கு சுட்டி காட்டுது. அதாவது நாங்களும் அந்த நிலைக்கு போகக்கூடாது.
ம்
இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பெரிய வியாழன் வந்து நாங்கள் ஆண்டவருடைய இறுதி இரா உணவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். அப்போ அதில் முக்கியமாக அதில் சொல்லப்படுகிறது வந்து ஆண்டவர் தன்னுடைய பிரசன்னத்தை வந்து நற்கருணை மூலமாக நமக்கு கொடுத்தாரு.
மூலமாக
அவர் சொன்னார், இதை என்னுடைய நினைவாக செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி அவரே கொடுத்தாரு.
செய்யுங்கள்.
ஆகவே தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கத்தோலிக்க மக்கள் அவங்க அந்த நற்கருணை நன்மை எடுப்பாங்க திருப்பலி முடிவில். அதை அந்த நாள் இயேசுநாதர் எங்களுக்காக கொடுத்தாரு. அதே போல் சீடர்களுடைய கால்களை கழுவுனார்.
ம்
அதாவது வந்து மற்றவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு பணிவிட செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. மற்றவங்களுக்கு நீங்கள் போயிட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, மற்றவங்களுக்கு பணிவிடை செய்யுங்கிற உன்னதமான படிப்பினை அன்னைக்கு கொடுத்தார் ஆண்டவர் இயேசு.
நிச்சயமாக.
ஆகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு நாங்கள் கொண்டாடுகின்றோம் ஆண்டவருடைய இறப்பு. பெரிய வெள்ளிக்கிழமை ஆண்டவருடைய இறப்பு வந்து ஒரு மரணச்சடங்கு கிடையாது, இறுதி ஊர்வலம் கிடையாது. அது நாங்கள் அந்த ஆண்டவருடைய மரணத்தை வந்து நாங்கள் ஒரு வெற்றியாக தான் கொண்டாடுகின்றோம், நினைவு கூறுகின்றோம். ஆண்டவர் இறந்து எங்களுக்கு உயிர்ப்பை கொடுத்தாரு, எங்களுக்கு மன்னிப்பை கொடுத்தார். ஆகவே ஆண்டவருடைய மரணத்தை வந்து நாங்கள் நன்றியோடு, நன்றி உணர்வோடு, அதாவது தன்னுடைய நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எதுவுமே கிடையாது அப்படின்னு வார்த்தையால் மட்டுமில்லை, வாழ்வாலும் இயேசுநாதர் எங்களுக்கு காண்பித்தார். ஆகவே அப்படிப்பட்ட அந்த உன்னதமான பலிக்கு நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம். நன்றியோடு ஆண்டவருடைய அந்த மரணத்தை நாங்கள் நினைவு கூர்ந்து அந்த மரணத்துக்கு இப்போ ஒரு தியாகத்துக்கு அர்த்தம் வேணாமா?
ம்.
அம்மா அப்பா தியாகம் செஞ்சு பிள்ளைய வளர்க்குறாங்க, அந்த புள்ள நல்ல பிள்ளைய வரணும். அந்த புள்ள கெட்டு போனால் அந்த தியாகத்துக்கு பலன் இல்லை. அப்போ நான் ஆண்டவருடைய மரணத்தை நான் கொண்டாடுகின்றோம், அந்த மரணத்தினுடைய தியாகத்தினுடைய பலன் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கா நான் தேடி பார்க்கணும்.
நிச்சயமா. ம்.
அப்படி இல்லாட்டி ஆண்டவர் இறந்ததுக்கு எந்த பலனும் இல்லை. நான் அதே பழைய மனிதனாக வாழ்ந்தேன்னு சொன்னால், அதே குற்றங்குறைகளோடு இருந்தால் வந்து ஆண்டவருடைய மரணத்தினுடைய தியாகம் வந்து வீணாகி போகுது.
நிச்சயமா. மனிதனாக இருக்கணும்.
ஆகவே அது என்னுடைய வாழ்க்கையில் வீணாக கூடாதுன்னு சொல்லி நான் தீர்மானிக்கிறேன். அதுதான் உயிர்.
இதுவரை நேரமும் எங்களோடு இணைந்திருந்தார் கொழும்பு உயர் மறை மாவட்டத்தின் ஹொரண பங்கினுடைய பங்கு தந்தை அருட்தந்தை கிளேரியன் பெர்னாண்டோ அவர்கள். ஆதவன் வானொலியினுடைய இந்த சிறப்பு நேர்காணலுக்கு இணைந்து கொண்டமைக்கு நன்றி ஃபாதர்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி.